இந்த படத்தை இரண்டு விதங்களில் நான் மிகச் சிறந்த ஒரு தமிழ் ஆவணப்படம் என்பேன். ஒன்று, இது உண்மையை ஆராய்வதற்கான அத்தனை சாத்தியங்களையும் முயன்றிருக்கிறது. எத்தனை எஃப்ஐஆர்கள், எத்தனை விசாரணைகள், எத்தனை நபர்களை சந்தித்திருக்கிறார் என்பது இப்படத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் துல்லியமாக தெரிகிறது. இரண்டு ஒப்புதல் வாக்குமூலங்கள் இருக்கின்றன. எனக்கு முன் பேசிய பெரியவர்கள் சொன்னார்கள், நியாயம் அன்று நீதிமன்றத்தில் கிடைக்கவில்லை என்று. எந்த நீதிமன்றம் தவறவிட்டதோ அந்த உண்மையை மக்களுக்காக இவர் பதிவு செய்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த உண்மை, இந்த சம்பவத்தை முதல் பதிவு செய்த ஒரு இன்ஸ்பெக்டர் தன்னுடைய வாயால் திரையில் தோன்றி இந்த சம்பவத்தில் தான் என்ன இருட்டடிப்பு செய்தேன் என்பதை ஒப்புக்கொள்கிறார். இன்னொன்று, இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருந்தவர்களில் குற்றவாளி அல்ல என்று விடுவிக்கப்பட்ட ஒரு நபர் தான் எப்படி அரசையும் மக்களையும் ஏமாற்றி பொய்யான சான்றிதழ் கொடுத்து விடுவித்தேன் என்ற உண்மையை கேமராவை நோக்கி கூச்சமில்லாமல் சொல்கிறார். இந்த இரண்டு ஒப்புதல் வாக்குமூலங்களுக்காகவே இந்த படம் ஒரு அரிய ஆவணம் என்பது, ஒரு மிக முக்கியமான சரித்திர சாட்சியம் என்பதற்கு ஒரு சான்று. எப்போதுமே காலம் நிறைய விஷயங்களை மக்கள் மனதில் மறைய வைத்துக் கொண்டே இருக்கும். அதிகாரம் அது போன்ற விஷயங்களை இருட்டடிப்பு செய்து கொண்டே இருக்கும். ஆனால் மக்கள் மறந்ததையும் மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியதையும் நல்ல கலைஞர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருப்பார்கள் என்பதற்கு இப்படம் ஒரு அரிய ஆவணம். ஜாலியன் வாலாபாக் நடந்தது ஒரு படுகொலை என்றால் அது போன்ற ஒரு படுகொலை இது. இது நம் பாட புத்தகங்களில் இடம்பெற வேண்டும். நம் ஒவ்வொருவர் இதயத்திலும் எப்போதும் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லா இயக்கங்களிலும், குறிப்பாக நமது சமகால அரசியல் சமூக பொருளாதார தளங்களில் நடந்து வரும் அத்தனை அநியாயங்களுக்கு எதிராக நாம் போரிடும் போதும் இது நம் பின்பு எப்போதுமே ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரலாக இருக்க வேண்டும் என்ற அவருடைய ஆசை இப்படத்தில் நிறைவேறி இருக்கிறது. இதற்கு உறுதுணை தந்த அத்தனை கலைஞர்கள், குறிப்பாக இது ஒரு ஆவணப்படம் என்ற போதும் வெறும் ஒரு வர்ணனையாக அல்ல, காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல இசைக்கோர்வையும் தேர்ந்த ஒரு காட்சி அமைப்பும் ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய இப்படத்தின் வழியாக பார்வையாளர்கள் தங்களோடு அந்த படத்தில் தங்களை கரைத்துவிடக் கூடும் அளவிற்கான ஒரு நெருக்கமும் கொண்டதாக இருக்கிறது. இதற்காக அத்தனை பேரையும் பாராட்டிக் கொள்கிறேன். இந்த சபைக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.